அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி. இந்த வீடியோல நம்ம ஐம்பது முக்கியமான currentaffairs வந்து பார்க்க போறோம். எந்தெந்த டேட்ஸ் அப்படின்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்னு டு அஞ்சு. ஓகே ஓகேவா? ஸோ இந்த இடைப்பட்ட டேட்ஸ்க்கான currentaffairs தான் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் currentaffairs தான் நான் கொண்டு வந்திருக்க ஐம்பதுமே வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல currentaffairs இல்லாமல் எந்த கொஸ்டினுமே இருக்காது tnpsc கொஸ்டின்ல. ஸோ இந்த ஐம்பதுமே பாருங்க, ஐம்பதுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ரூ ஐந்துக்கு உணவு வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ள மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம் எதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா டெல்லி தான். ஓகேவா? ஸோ நம்ம தமிழ்நாட்டுல அம்மா அவர்கள் வந்து ஐந்து ரூபாய்க்கு உணவு வழங்கினாங்க. அதே மாதிரி கான்செப்ட்ல தான் வந்து டெல்லியில வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? செகண்ட் கொஸ்டின் கவனிங்க. வந்தே பாரத் ரயிலின் அதிகபட்ச வேகம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா நூத்தி எண்பது கிலோமீட்டர் பெர் ஹவர் வந்து. ஓகேவா? ஸோ வந்தே பாரத் ரயிலோட அதிகபட்ச வேகம் எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா நூத்தி எண்பது கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாம். நாட்டின் மிகப்பெரிய சர்க்கரை உற்பத்தி மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி உத்தரப்பிரதேசம் தான் அதிகப்படியான சர்க்கரை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலமா இருக்கு. ஓகேவா? செகண்ட் யார் இருக்காங்க அப்படின்னா மகாராஷ்டிரா, தேர்ட் வந்து கர்நாடகா. ஓகேவா? ஏன் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல அங்க நிறையபடியான கரும்பு விளைச்சல் அதிகமா இருக்கு மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது. அதனாலதான் அங்க அதிகப்படியான சர்க்கரை உற்பத்தியில முதன்மை மாநிலமா வந்து உத்தரப்பிரதேசம் இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாம். சிறிய ரக செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த பயன்படும் ராக்கெட் எது? எஸ்எஸ்எல்வி. ஓகேவா? சுமார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல். இது வந்து சிறிய செயற்கைக்கோளை வந்து ஆஹ் கொண்டு போகக்கூடிய ராக்கெட்டு. அதே மாதிரி அதிக எடை கொண்ட செயற்கைக்கோளை கொண்டு கொண்டு செல்லக்கூடிய ராக்கெட் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா பிஎஸ்எல்வியும் ஜிஎஸ்எல்வியும். ஓகேவா? ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்க்கலாம். எந்த மாநிலத்தில் நாசிக் கோல்காப்பூர் அக்கல்கோட் இடையே ஆறு வழிச்சாலை அமைக்கப்பட உள்ளது? ஆப்ஷன் பி மகாராஷ்டிரால தான். ஓகேவா? அந்த ஆறு வழிச்சாலை எங்க அமைக்க போறாங்க அப்படின்னா மகாராஷ்டிரால தான் அமைக்க போறாங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சமீபத்தில் பிரளய் ஏவுகணைகளை எங்கு வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஒடிசா. ஒடிசா இருக்கு இல்லையா? ஸோ ஒடிசால தான் வந்து இந்த பிரளய் ஏவுகணையை வந்து ஆஹ் சோதனை செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு ஆப்ஷன் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு வந்து மற்ற ஏவுகணையை வந்து டெஸ்ட் பண்ணக்கூடிய எந்த இடம்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் தெரிஞ்சா போடுங்க எந்த ஸ்டேட் அப்படின்னு. தெரியாத பட்சத்துக்கு ஒடிசா போடுங்க. ஏன் அப்படின்னா நிறைய ஏவுகணையில வந்து ஒடிசா ஸ்டேட்ல தான் வந்து அதிகமாக டெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால தான் சொல்றேன். ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஏழாவது கொஸ்டின், மத்திய அரசின் தூய்மையான நகரங்களின் பட்டியலில் முதலிடம் வகிக்கும் நகரம் எது? ஆப்ஷன் டி இந்தூர் தான் வந்து தூய்மையான நகரங்கள்ல முதலிடம் வகிக்குது. ஓகேவா? அது எந்த ஸ்டேட்ல இருக்கு அப்படின்னா மத்திய பிரதேசம் இருக்கு இல்லையா? ஸோ அங்கதான் வந்து இந்த இந்தூர் இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உலக கால்பந்து சம்மேளன நடுவர்களாக இந்தியாவை சேர்ந்த எத்தனை பேர் தேர்வாகி உள்ளனர்? ஆப்ஷன் சி மொத்தம் மூன்று பேர் வந்து தேர்வாயிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாம். உலக ராபிட்ஸ் மற்றும் கிளிட்ஸ், அதாவது பிளிட்ஸ் செஸ் போட்டியில சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி என்பவர் என்ன பதக்கம் வென்றார்? ஆப்ஷன் சி வெண்கலம் பதக்கம் வந்து வென்றாரு. ஓகேவா? ஸோ ரேபிட்ஸ் மற்றும் பிளிட்ஸ் அப்படிங்கிற இரண்டு வகையான செஸ் போர்ட்ஸ்ல வந்து வெண்கலம் பதக்கம் வென்றவர் யாருன்னு கேட்பாங்க. அவர் வந்து அர்ஜுன் எரிகைசி என்பவர் தான் வெண்கலம் பதக்கம் வந்து ஜெயிச்சிருக்காரு. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நாட்டின் முதல் வந்தே பாரத் படுக்கை வசதி ரயில் எதனிடையே இயக்கப்பட உள்ளது? ஆப்ஷன் பி கொல்கத்தா மற்றும் கவுகாத்தி. ஓகேவா? ஸோ கொல்கத்தா மற்றும் கவுகாத்தி இடையே தான் இந்த நாட்டின் முதல் வந்தே பாரத் படுக்கை வசதி ரயில் கொண்ட இது வந்து இயக்குறாங்க. ஓகேவா? அதாவது படுக்கை வசதி ஏன் முக்கியமா சொல்றேன் அப்படின்னா, வந்தே பாரத் அப்படின்னு கேட்டாங்கன்னா தனிப்பட்ட முறையில வரும். அதே படுக்கை வசதி அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா கொல்கத்தா மற்றும் கவுகாத்தி, மேற்கு வங்கம் டு அசாம்ல கவுகாத்தி இருக்கு. ஸோ இந்த இடை இடையில தான் வந்து இந்த ரயிலை வந்து இயக்குறாங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதனால தான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வந்தே பாரத் ரயில் எந்த ஆண்டிற்குள் பன்னிரண்டு படுக்கை வசதி ரயில்களை உருவாக்க திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது? அதாவது ஆன்சர் பார்த்தோம்னா சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த ஆண்டிற்குள்ளதான் இந்த பன்னிரெண்டு படுக்கை வசதி கொண்ட ரயில்கள் வந்து உருவாக்க திட்டமிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நியூயார்க்கின் மேயராக பொறுப்பேற்றுள்ள இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் யார்? ஆப்ஷன் சி ஷோரன் மம்தானி என்பவர் தான் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். ரொம்ப ரொம்ப முக்கியம். இவர் வந்து நியூயார்க்ல வந்து மேயரா வந்து செலக்ட் ஆயிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட், currentaffairs கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்து பார்க்கலாம். இந்தியாவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மொத்தம் எத்தனை புலிகள் உயிரிழந்தது? ஆப்ஷன் டி மொத்தம் நூத்தி அறுபத்தி ஆறு புலிகள் வந்து உயிரிழந்திருக்கு. ஓகேவா? சோ புலிகள் கணக்கெடுப்பு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? ஆப்ஷன் சி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நம்ம இந்தியாவில வந்து புலிகள் கணக்கெடுப்பு நடத்துறாங்க. ஓகேவா? சோ அடுத்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் புலிகள் கணக்கெடுப்பின்படி நாட்டில் உள்ள மொத்த புலிகள் எண்ணிக்கை எவ்வளவு? முப்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு. மொத்தம் மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு புலிகள் வந்து நம்ம நாட்டுல வந்து இருக்கு. ஓகேவா? சோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலோட புலிகள் காப்பகங்கள்லாம் சொல்றேன், ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. களக்காடு முண்டந்துறை, ஆனைமலை, முதுமலை, சத்தியமங்கலம் மற்றும் மேகமலை, இது அஞ்சுமே வந்து புலிகள் காப்பகங்களாக தமிழ்நாட்டில் செயல்படுது. ஓகேவா? ஸோ அடுத்து ஆசிய சிங்கங்கள் மொத்தம் எத்தனை? சிங்கங்கள்னு கேட்டா குஜராத், ஆசியாவில் குஜராத்ல தான் அதிகப்படியான ஆசி கிர் கிர் சரணாலயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கதான் வந்து சிங்கங்கள் இருக்கும். புலிகள் வந்து அதிகமா எந்த ஸ்டேட்ல இருக்கும் அப்படின்னா மத்திய பிரதேசம் இருக்கு இல்லையா? இந்தியாவிலே வந்து புலிகள் அதிக அதிகமாக உள்ள மாவட்டம், அதாவது சாரி மாநிலம் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா மத்திய பிரதேசம் தான். ஏன் உலகத்திலே வந்து அதிகப்படியான புலிகள் எங்க இருக்கு அப்படின்னா மத்திய பிரதேசத்துல தான் இருக்கு. ஓகேவா? ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்க்கலாம். இது எத்தனை, இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. மொத்தம் ஆசிய சிங்கங்கள் எத்தனை இருக்குன்னு கேட்டாங்கன்னா எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஆசிய சிங்கங்கள் இருக்கு. ஓகே, ஸோ அடுத்து பார்க்கலாம். நதிநீர் டால்பின்கள் அதிகமாக உள்ள மாநிலம் எது? ஆப்ஷன் சி உத்தரப்பிரதேசத்துல தான் அந்த கங்கை நதி இருக்கு இல்லையா? ஸோ அங்கதான் வந்து அதிகமான டால்பின்கள் வந்து இருக்கும். அது எந்த மாவட்டத்துல வந்து அதிகமா இருக்கு அப்படி, அது எந்த மாநிலத்துல இருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல தான் இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாம். தேசிய நிர்வாக விளையாட்டு சட்டத்தின் மூலம் கீழ்கண்ட எந்த அமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது? அதாவது தேசிய நிர்வாக விளையாட்டு சட்டம் அப்படிங்கிற ஒரு ஆக்ட் மூலியமா எந்தெந்த அமைப்புகள் உருவாக்க உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தேசிய விளையாட்டு வாரியம், தேசிய விளையாட்டு தீர்ப்பாயம், தேசிய விளையாட்டு தேர்தல் குழு. ஓகேவா? மொத்தம் மூன்றுமே வந்து இந்த தேசிய நிர்வாக விளையாட்டு சட்டத்தின் மூலமா உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா அனைத்தும் தான் சரியானது. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். சிந்து நதிநீர் ஒப்பந்தம் எந்த ஆண்டு கையொப்பமானது? இதுக்கு ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தான் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. இது யார் யாருக்கும் நடந்திருக்கு அப்படின்னா இந்தியா மற்றும் பாகிஸ்தான், இந்த இரண்டு நாடுகளுக்கும் இந்த நதிநீர் ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இருபதாவது கொஸ்டின் பார்ப்போம். இந்தியா வங்கதேச கங்கை நதிநீர் ஒப்பந்தம் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? இதுக்கு ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு, ஆப்ஷன் பி தான். ஸோ இந்தியா வங்கதேச கங்கை நதிநீர் ஒப்பந்தம் வந்து இப்போ கங்கை வந்து இமயமலையில உருவாகி நம்ம இந்தியாவுக்குள்ள வந்து அப்படியே வங்கதேசத்துல போய் அப்படியே வங்காள விரிகுடா கலந்துரும். ஓகேவா? ஏன் நம்ம இப்ப பாக்குறோம் அப்படின்னா மொத்தம் தேர்ட்டி இயர்ஸ் தான் வந்து இந்த ட்ரீட்டி வந்து போட்டிருந்தாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு போடப்பட்ட இந்த நதிநீர் ஒப்பந்தம் வந்து முப்பது வருஷம் செல்லுபடியாகும். அதுக்கு பிறகு புது புதிய ஒரு ஒப்பந்தம் போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால தான் currentaffairs சம்பந்தமா இந்த கொஸ்டின் நம்ம பார்க்குறோம். ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாம். இருபத்தி ஒன்னு, இந்தியா பாகிஸ்தான் அணுமின் உற்பத்தி நிலையங்கள் குறித்த பட்டியலை பகிர்வதற்கான ஒப்பந்தம் எந்த ஆண்டு போடப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தான் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணுமின் உற்பத்தி நிலையங்கள் குறித்த பட்டியலை பகிர்வதற்கான ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இயர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து சுதர்சன சக்கரம் திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? வான் பாதுகாப்பு, அதாவது போர்க்காலங்கள்ல வான் பாதுகாப்பு அந்த சேவைக்காக தான் இந்த சுதர்சன சக்கரம் திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாம். டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வசூலான ஜிஎஸ்டி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி ஒன்னு புள்ளி எழுபத்தி நாலு லட்சம் கோடி வந்து வசூலாயிருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாம். இருபத்தி நான்காவது கொஸ்டின், இந்தியாவில் ஜிஎஸ்டி மசோதாவை ஏற்றுக்கொண்ட முதல் மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஆப்ஷன் பி அஸ்ஸாம் தான். இந்தியாவிலே ஜிஎஸ்டி ஏற்றுக்கொண்ட முதல் மாநிலம் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா அஸ்ஸாம். ஓகேவா? இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பார்க்கலாம். ஜிஎஸ்டியை முதல் முதல் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எதுன்னு கேட்கறாங்க. மாநிலம், இந்தியாவில மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா அஸ்ஸாம். அந்த மசோதாவை ஏற்றுக்கிட்டாங்க. பட் நாடு எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா பிரான்ஸ் தான். ஓகேவா? ஜிஎஸ்டியை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா பிரான்ஸ். ஓகே, ஸோ அடுத்து பார்க்கலாம். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், எங்கு தொடங்கப்பட்டுள்ள சர்வதேச மலர் கண்காட்சி சாதனைகளை படைத்துள்ளது? ஆப்ஷன் சி அகமதாபாத்ல தான் வந்து மலர் கண்காட்சி இப்போ ரீசெண்டாக நடைபெற்றுச்சு. அதுல வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் இருக்கா இல்லையா, ஸோ அவரோட உருவம் கொண்ட மலர்கள் எல்லாமே வந்து ரொம்ப அழகா வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதனாலதான் வந்து அது உலக சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த இடம்னு கேட்டாங்க அப்படின்னா அகமதாபாத். ஓகேவா? ஸோ இடம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ தமிழகத்தில் தேசிய தடுப்பூசி அட்டவணையில் கீழ் மொத்தம் எத்தனை வகையான தடுப்பூசிகள் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் டி மொத்தம் பதினோரு வகையான தடுப்பூசிகள் வந்து குழந்தைகளுக்கு போடுறாங்க. ஓகே, ஸோ அடுத்து பார்க்கலாம். ராம்நாத் கோயங்கா சாகித்ய சம்மான விருதுகளை வழங்கியவர் யார்? Option C C P Radhakrishnan அவர்கள் தான் ராம்நாத் கோயங்கா சாகித்ய சம்மான விருதுகளை வந்து வழங்குறாரு. யாரு வழங்கணும்னு கேட்க வாய்ப்பு இருக்கு. சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள். ஓகேவா? ஸோ இவர் வந்து நம்ம இந்தியாவோட துணை குடியரசுத் தலைவராக வந்து இருக்காரு. ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாம். அகமதாபாத் மும்பை புல்லட் ரயில் திட்டம் எத்தனை கிலோமீட்டர் தொடர்புடையது? அதாவது அகமதாபாத் டு மும்பை இதுக்கு இடையில வந்து ரயில் செலுத்துறாங்க. அது வந்து என்ன ரயில் அப்படின்னா புல்லட் ரயில் திட்டத்தை வந்து ஆஹ் செலுத்துறாங்க. அது எத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சி ஐநூத்தி எட்டு கிலோமீட்டர் தான் அதுக்கான டிஸ்டன்ஸ். டிஸ்டன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பார்க்கலாம். பூமியை விட வலிமையான ஈர்ப்பு விசையை உருவாக்கக்கூடிய செஃப் ஒன் தௌசண்ட், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் மடங்கு. ஓகேவா? இந்தியா ஒரு ம அதாவது சாரி பூமி வந்து ஒரு மடங்கு ஈர்ப்பு விசையை வச்சிருக்கு அப்படின்னா இந்த இயந்திரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் மடங்கு ஈர்ப்பு விசையை வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயந்திரத்தை வந்து சீனா வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த நேம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். செஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரம் மடங்கு வந்து கொண்ட ஒரு ஈர்ப்பு விசை கொண்ட இயந்திரத்தை வந்து எந்த நாடு உருவாக்கியிருக்குன்னு கேட்பாங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஏ சீனா தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாம்.
பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன யோஜனா எப்போது தொடங்கப்பட்டுள்ளது? இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சீதான், ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த மாத்ரு வந்தன யோஜனா அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஏன் வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கான நிதியுதவி வழங்குறதுக்காக தான் இந்த மாத்ரு வந்தன யோஜனா அப்படிங்கிற ஸ்கீமை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ முப்பத்தி ரெண்டாவது பார்க்கலாம். இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுபது கோடி மதிப்பிலான ஏற்றுமதி ஊக்குவிப்பு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? இதுக்கு ஆப்ஷன் பார்த்தோம்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓகே, ஸோ கண்டிப்பா அந்த இயர் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பார்க்கலாம் முப்பத்தி மூணாவது கொஸ்டின். வாரன் பஃபெட் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? இவர் வந்து ஒரு தொழிலதிபர். ஓகேவா, இவர் வந்து அந்த பங்குச்சந்தை இருக்கு இல்லையா, ஸோ அதுல அதிகமான இன்வெஸ்ட் பண்ணி அதுல ஒரு மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு போனவர் தான் இந்த வாரன் பஃபெட். ஓகேவா, ஸோ இவரை பத்தி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாட்டி தெரிஞ்சுக்கோங்க. வாரன் பஃபெட் அப்படிங்கிறவர் வந்து இந்த பங்குச்சந்தையில வந்து அதிகப்படியான முதலீடு இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலியமா நிறைய வருமானத்தை ஈட்டி உலகத்திலே பணக்கார பட்டியலில் வந்து ஒரு முதன்மை இடத்துல இருக்காரு. ஓகேவா, ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு பெர்சன். ஸோ அடுத்து இவரை வந்து பங்குச்சந்தையின் பிதாமகன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா, ஸோ பங்குச்சந்தையின் பிதாமகன் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா வாரன் பஃபெட் அவர்கள். அவர் ஒரு புக் வந்து லான்ச் பண்ணியிருக்காரு, I had become a felt good capitalist and it அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து லான்ச் பண்ணியிருக்காரு வாரன் பஃபெட். ஓகே, ஸோ அடுத்து பார்க்கலாம். உஸ்மான் கலாஜா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? இந்த நேம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உஸ்மான் கலாஜா என்பவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்னு கேட்பாங்க. கிரிக்கெட் விளையாட்டுடன் தொடர்புடையவர். ஓகேவா, ஸோ முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின். இந்திய மகளிர் ஹாக்கி அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஜோடு மாஜ்னே அப்படிங்கிறவர் தான் இந்திய மகளிர், அதாவது லேடிஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கான ஹாக்கி அணியின் தலைமை பயிற்சியாளர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா ஜோடு மாஜ்னே அப்படிங்கிறவங்க தான். ஓகேவா, ஸோ அடுத்து பார்க்கலாம் முப்பத்தி ஆறாவது கொஸ்டின். ஆடவருக்கான ஏழாவது ஹாக்கி இந்தியா லீக் போட்டியானது எங்கு தொடங்குகிறது? இதுக்கு ஆன்சர் ஆன்சர் வந்து டெல்லி. ஓகேவா, ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து டெல்லி. அடுத்து பார்க்கலாம். உலக பிரெய்லி தினம், அதாவது லூயி பிரெய்லி இருக்கா இல்லையா, ஃபர்ஸ்ட் பிரெய்லி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ கண்ணு தெரியாதவங்க வந்து, நம்ம கண்ணு தெரிஞ்சாலும் நம்ம பார்க்குறோம், புத்தகங்கள்லாம் படிக்கிறோம். கண்ணு தெரியாதவங்க வந்து எப்படி வந்து எழு எழுத்துக்கெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னா, நம்ம ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்போம் மேபி. அந்த சின்ன சின்னதாக இருக்கும் அந்த எழுத்துக்கள் தொட்டோம் அப்படின்னா நம்ம கையிலே தெரியும். இப்போ வந்து இங்கிலீஷ்ல வந்து டிஹெச்இ தி அப்படின்னு நம்ம எழுதுறோம் அப்படின்னா அதை நம்ம தொட்டாலே அந்த உங்களுக்கு அவங்களுக்கு புரியும். ஓகேவா, அதை தான் வந்து பிரெய்லி எழுத்துக்கள் நம்ம சொல்லுவோம். அவருடைய பேர்லேயே வந்து அந்த எழுத்துக்களை கொண்டு வந்திருக்காங்க. அது யார் உருவாக்குனாங்க அப்படின்னா பிரெய்லி அவர்கள் தான். ஸோ அந்த பிறந்த டேட் வந்து ஜனவரி நான்கு. ஓகேவா, ஸோ அந்த டேட்டே வந்து பிரெய்லி தினமா வந்து கொண்டாடுறாங்க. ஓகேவா, ஸோ அடுத்து பார்க்கலாம். எந்த ஆண்டு பத்து லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் சி ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் பத்து லட்சம் மாணவர்களுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, ஸோ அடுத்து முப்பத்தி ஒன்பது முடிக்க போறோம், அவ்வளவுதான். எந்த ஆண்டுக்குள் அணுமின் உற்பத்தி திறனை எட்டு புள்ளி ஏழு எட்டிலிருந்து நூறு ஜிகாவாட் உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? பாருங்க, எட்டு புள்ளி ஏழு எட்டு எங்க இருக்கு, ஹண்ட்ரட் எங்க இருக்கு? ஸோ ரெண்டுக்கு இவ்வளவு டிஸ்டன்ஸ். ஸோ அந்த அளவுக்கு ஜிகாவாட் உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்கிறாங்க. ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள. ஸோ ஆல்ரெடி மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க, பிரதமர் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள இந்தியா வந்து வல்லரசு நாடா மாறிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, ஸோ அந்த இயற்குள்ள எட்டு புள்ளி ஏழு ஏழு எட்டு ஜிகாவாட் இருக்கக்கூடிய அந்த அணுமின் உற்பத்தி இப்போ நூறு ஜிகாவாட்டை வந்து கன்வெர்ட் பண்ணணும். அப்போ எந்த அளவுக்கு வந்து உயர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. இதுக்கான ஆன்சர் வந்து அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள இந்த இதை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து நாற்பதாவது பார்க்கலாம். தமிழ் புதல்வன் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டுள்ளது? அதாவது நாற்பதாவது கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் வந்து சி, ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தான் தமிழ் புதல்வன் திட்டம் வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். புதுமை பெண் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் புதுமை பெண் திட்டத்தை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு செயல்படுத்தியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து உம் எந்த சட்டத்திற்கு மாற்றாக புதிய வருமான வரி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இயற்றப்பட்டது? இதுக்கு ஆப்ஷன் ஏ வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. ஓகேவா? ஸோ அதுக்கு பதிலாக தான் இந்த சட்டத்தை வந்து ஏற்றிருக்காங்க. அதாவது புதிய வருமான வரி சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய சட்டத்தை வந்து ஏற்றிருக்காங்க. ஓகேவா? எந்த சட்டத்துக்கு மாற்றாகன்னு கேட்டாங்க அப்படின்னா வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுக்கு பதிலாக இப்போ வந்து நியூவா ஒரு சட்டத்தை வந்து ஏற்றிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஓகே, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நாட்டிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு எங்கு நடந்தது? அதாவது அதிகமா எங்கு நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல தான் அதிகமான டெங்கு காய்ச்சல் பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு நம்ம தமிழ்நாட்டுல. ஓகே, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் எந்த ஆண்டு முதல் வழங்கப்படுகிறது? நாற்பத்தி நாலாவது ஆன்சர் டி, ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து பொங்கல் பரிசு. அதாவது நம்ம எப்பவுமே எலெக்ஷன் அப்போதான் நம்ம கவர்மெண்ட் வந்து பொங்கல் பரிசுலாம் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடிலாம் மேக்ஸிமம் தர்றது கஷ்டம் தான். பட் அந்த எலெக்ஷன் வரப்ப மட்டும் நம்ம தமிழ்நாடு அரசுன்னு இல்லை, ஸோ மேக்ஸிமம் இந்த எலெக்ஷன் வரப்போ தான் எல்லாமே நடைபெறும் நம்ம நாட்டில். ஓகேவா? ஸோ அது சம்மந்தமாக ஒரு கொஷின் வந்து எடுக்கலாம்னு சொல்லி பார்த்தேன். இது கே கேட்பாங்களாம் தெரியாது, பட் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? பொங்கல் பரிசு ரீசெண்டாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஜனவரி மாசத்துல வந்து இது முக்கியமாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து பொங்கல் பரிசு தொகுப்பை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாம் நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின். புத்தரின் புதிய நினைவு சின்னங்கள் மற்றும் தொன்மையான பொருள்களின் சர்வதேச கண்காட்சி எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பி, டெல்லி தான். ஓகேவா? ஸோ டெல்லியில தான் புத்தரோட புதிய நினைவு சின்னங்கள் மற்றும் தொன்மையான பொருள்களின் சர்வதேச கண்காட்சி வந்து டெல்லியில வந்து நடைபெற்றிருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிக உடல் உறுப்பு தானம் செய்த மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து தமிழ்நாடு. ஓகேவா? ஸோ அதிக உடல் உறுப்பு தானம் இது மேபி கேட்கலாம். ஏன்னா தமிழ்நாடு பத்தி ஸ்பெஷலிஸ்டா சொல்லியிருக்காங்க பாருங்க. ஸோ இந்தியாவில இந்திய மாநிலங்கள்லேயே வந்து தமிழ்நாடு தான் அதிகப்படியான உடல் உறுப்பு தானங்களை வந்து மேற்கொண்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப கேட்க வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அடுத்து நாற்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டில் அதிக முதலீட்டை ஈர்த்த மாநிலம் எதுன்னு கேட்கறாங்க. ஆந்திரா தான். இப்போ நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்லாம் வெளிநாடு போய் அதிகப்படியான அந்த கம்பெனிஸ் வந்து எங்க நாட்டுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நிறைய சொல்றாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி ஈர்த்த மாநிலங்கள் எதுன்னு சொல்லி கேட்கறாங்க. ஆந்திரா தான் வந்து அதிக முதலீட்டை வந்து ஈர்த்திருக்காங்க. ஓகேவா? ஸோ நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் அவ்வளவுதான் முடிய போகுது. இந்தியாவின் முதல் மருத்துவ கிளினிக் எங்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஏஐ மருத்துவ கிளினிக். ஓகேவா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற முதல் மருத்துவ கிளினிக்கை எங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்னு கேட்குறாங்க. கிரேட்டர் நொய்டா, அதாவது உத்தரப்பிரதேசம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாநிலத்துல தான் வந்து முதல் மருத்துவ ஏஐ கிளினிக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ அடுத்து வெனிசுலா என்ற நாட்டை கைப்பற்றிய நாடு எது? மேபி இதெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அமெரிக்கா தான் வெனிசுலா அப்படிங்கிற நாட்டை வந்து கைப்பற்றிட்டாங்க. ஏன் அப்படின்னா அங்கே வந்து நிறைய ரீசன் சொல்றாங்க ட்ரம்ப் அவர்கள். பட் முக்கியமா அங்க அதிகமான எண்ணெய் வயல்கள் இருக்கு, எண்ணெய் சம்பந்தமான கச்சா எண்ணெய் வந்து அங்க நாட்டில் நிறைய இருக்கு. ஸோ அதனால தான் கைப்பற்ற கைப்பற்றிட்டாங்க அமெரிக்கா அப்படின்லாம் சொல்றாங்க. பட் என்ன ரீசன் நம்மளுக்கு முழுசா தெரியல. பட் யார் கைப்பற்றாங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா அமெரிக்கா நாடு தான் வெனிசுலா வந்து கைப்பற்றிட்டாங்க. ஓகேவா? ஸோ ஐம்பதாவது கொஸ்டின், இந்தியாவில் முதல் குடிசை பகுதிகள் இல்லாத நகரமாக மாறியுள்ள நகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து சூரத். ஓகேவா? ஸோ சூரத் தான் வந்து இந்தியாவின் வைர நகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அங்கதான் வந்து குடிசை பகுதிகளே இல்லாத நகரமாக மாறி இருக்கு. அங்க குடிசை பகுதி பகுதியே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. எந்த இது அப்படின்னா சூரத் தான். ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கடைசி currentaffairs. ஸோ ஐம்பது மொத்தம் ஐம்பது currentaffairs பார்த்துருக்கோம் ஒன்று டு அஞ்சுக்குள்ளேயே வந்து. ஓகேவா? ஸோ இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து அஞ்சஞ்சு நாளைக்கான முக்கியமான currentaffairs வந்து நான் கொடுக்குறேன். ஸோ தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. First thank you for வாட்சிங். ஸோ ஐம்பது கொஸ்டின் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஐம்பதுக்கான நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் உங்க மைண்ட்ல வந்து கண்டிப்பா இருக்கும். எக்ஸாம்ல இந்த மாதிரி நீங்க அதிகமா வீடியோஸ் பார்க்கறது மூலியமா நிறைய விஷயம் கேட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ currentaffairs வந்து நம்ம இந்த மாதிரி தான் படிக்கணும். நம்ம போட்டு தியரி படிக்கிற மாதிரி, ஜிகே படிக்கிற மாதிரி, தமிழ் படிக்கிற மாதிரி உட்காந்து மக்கப் பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்போ எவ்வளோ currentaffairs நம்ம படிக்காது. பட் நம்ம currentaffairs அப்படிங்கிறது டெய்லி நடக்கக்கூடிய அன்றாட விஷயங்களை ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. அதை அப்படியே கேட்டால் கூட நம்மளால கண்டிப்பா மைண்ட்ல வந்து ஆன்சர் வந்து கிளிக் பண்ணி அடிச்சிடலாம். ஓகேவா? currentaffairs பார்க்காம போறதுதான் தப்பு. நம்ம ஓரளவுக்கு டெய்லி நடக்கக்கூடிய சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதே போதுமானது. அப்படி அங்கே கொஸ்டின் கேட்டால் கூட நம்மளால கண்டிப்பாக ஆன்சர் வந்து சூஸ் பண்ணி கரெக்டாக அடிக்க முடியும். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக currentaffairs தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பத்து கொஸ்டின் மேலே கேட்குறாங்க currentaffairs ஜிகேல, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் வந்து பார்க்கலாம். நிறைய கண்டென்ட் வந்து நான் சொல்றேன். Okay, so thank you thank you.
முடியாதது ஒன்றுமே இல்லையே.